Hello friends, hi, welcome to Meena sweet home. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சரி, இன்றைக்கி என்ன வீடியோ தெரியுமா? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, ஒரு சில காரணம் வேலை ஜாஸ்தியாகனால போட முடியல. இப்போ என்ன விஷயம்னு நான் சொல்ல வரேன், கேட்டுக்கோங்க. நான் வந்து காஞ்ச மிளகாவும் தனியாவும் இந்த மாதிரி வாங்கிட்டு காயெல்லாம் வைக்க மாட்டேன், அப்படியே அரைச்சிருவேன். அதுதான் அப்பையிலேருந்து பழக்கம். ஆனால் என்ன பண்ணுவேன், கடையில் வாங்குவேன், நல்லாயிருக்கும், கவர்லேயே பார்த்துட்டு அப்படியே அரைக்க கொடுத்துருவேன். அப்போது போன மாதம் வந்து அப்படி அரைக்கும்போது ஒரு பாட்டி சொன்னாங்க, அப்படியெல்லாம் அரைக்கக்கூடாதுமா, கொஞ்சம் அந்த மிளகாவை கொட்டி செக் பண்ணி பாரு, கல் மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. சத்தியமாக இத்தனை நாள் நான் அப்படியே தான் அரைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஷின்லனாலும் கல் அரைப்பட்டுரும்ல, ஆனால் அதில் இருக்குமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இல்லை. பட் நான் இன்றைக்கி தான் செக் பண்ணேன். இங்கே பாருங்களேன், மனசாட்சி இல்லாமல் இதெல்லாம் இது வந்து இந்த கரம்ப மண்ணா இல்லை கட்டை மாதிரி இருக்குது. இருங்க, இங்கே பாருங்கள், நான் ஒரு கிலோ மிளகால இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்துட்டேன். க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நாலு நாளாக ஃபுல்லாக அவ்வளோ குப்பை இருந்துச்சு, எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்களேன், இருங்க, முழுக்க எடுத்துகிட்டு கல் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். குப்பை வந்து ஐயோ, இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து உண்மையாகவே கிட்னியில் கல் சேருது, மண் சேருது. இது கல் மிஷினில் அரைச்சிட்டா கூட நம்ம வயிற்றுல போய் ஜீரணம் ஆகாமல் அப்படியே கட்டியாக இதாக தானே செய்யும், கட்டி சேர தானே செய்யும். இன்னைக்கு தான் பார்க்குறேன் நான். அப்போ இது வரைக்கும் நானே முட்டாள் மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்களேன். ஐயோ, என் பிள்ளைங்களுக்கு இதை தான் கொடுத்துருக்கேன். கடவுளே, வயிற்றுல என்னத்த வருதோ தெரியலையே. இங்கே பாருங்கள், எவ்வளோ கல் பாருங்களேன். நான் கூட இதில் என்ன கல் வரப்போகுதுன்ற ஒரு அசால்ட்டில் இருந்தேன். அது அவங்க அந்த பறிக்கும் போது உள்ளது. இதெல்லாம் குப்பை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் குப்பை. கல் மட்டும் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ காமிக்கிறேன்டு. இது எப்படி மிஷினில் அரைப்பட்டுரும் போலுக்கு, நம்ம அப்படியே தின்னு இருக்கோம். நம்ம இல்லை, நாங்கள் தான். ஐயோ கடவுளே, நான் என்னத்தை பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. இதெல்லாம் எங்கள் கதிர் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, ஐயோ இப்படியாம்மா கொடுத்தீங்க அப்படி கேட்பா என்ன. இப்போ இங்கே பாருங்கள், கல் மட்டும் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பாருங்களேன். இதில் ஒரு கூழாங்கல் மாதிரி ஒன்று இருந்துச்சு வெள்ளை கலரில், அதை காணுமே. எனக்கே ஏற்கனவே கொஞ்சம் கண்ணு தெரியாது. இங்கே பாருங்க, இருங்க உங்களுக்கு தனியாக வச்சு காட்டுறேன். அந்த கவர் கலருக்கு தெரியல. ஒரு கிலோ மிளகாக்கு இவ்வளோ கல். ஐயோ, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வயிற்றுக்குள்ளே போய் கட்டி சேருது. என்னென்னத்துல தான் குப்பை இருக்குது கல் இருக்குன்னு தெரியலையே.
ஐயோ, இனிமேல் நீங்கள் எல்லோரும் பார்த்து சாப்பிடுங்க, பார்த்து சமைங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு செய்யுங்க. நிஜமாவே சொல்கிறேன், நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பாதுகாக்கணுன்றதுல கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருங்க. நம்ம என்னத்தை தான் அதை இதை பிடிச்சதை வாங்கி கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தில் மிஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் கரையுமா கரையாதானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கட்டை இது வந்து களிமண் மாதிரி இருக்குது, அந்த கரம்ப மண் ஒரு நாலஞ்சு கல், இது கரையவே கரையாது. இது தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து கொடுங்க. மிளகா தனியா வாங்கி அரைக்கும் போது கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு, இவ்வளோ குப்பை வருது, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு போடுங்க, சரியா? உண்மையாகவே இந்த பதிவு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் கல், எம்மா எத்தா தண்டிக்கு இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, சரிங்களா? பாய்.